இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் பெயரில் உள்ள சிறப்பு பெயர்கள் எல்லாம் பார்க்க போறோம். அந்த சிறப்பு பேர்ல முக்கியமானது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கவி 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 கவிங்கிறது முடிகிறதையும், அடுத்தது இந்த கவிஞர் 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 முடிகிறதையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆசிரியருடைய சிறப்பு பெயர்கள்லாம் யார் யாரு அப்படிங்கிறத பார்க்க போறோம். அது மட்டும் அல்லாம வந்து பாத்தீங்கன்னா இந்த பாரதியாருக்கு வேற என்னென்ன சிறப்பு பேர் இருக்குது அப்படிங்கிறதையும் முக்கியமான உள்ளதெல்லாம் எடுத்து நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? இப்ப ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தேசிய கவி, தேசிய கவி என்றும் விடுதலை கவி என்றும் அழைக்கக்கூடியது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பாரதியாரை தான் வந்து பாத்தீங்கன்னா அழைப்பாங்க. ஓகே, இவருக்கு வேற என்னென்ன கவி இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அமரக்கவி அப்படிங்கிற ஒரு பேரும் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது, அமரக்கவி. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மகாகவி அப்படிங்கிற ஒரு பேரும் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது, மகாகவி. அடுத்தது உலகக்கவி அப்படிம்பாங்க, உலகக்கவி. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முன்னறி புலவன் அப்படிம்பாங்க, முன்னறி புலவன், முன்னறி புலவன். முன்னறி புலவன்னா என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி நடக்கக்கூடியதை வந்து பாத்தீங்கன்னா பின்னாடியே வந்து பாத்தீங்கன்னா அறியக்கூடியவர். ஒரு பாட்டுல கூட வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. என்ன பாட்டு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆடுவோமே பண்டு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சுதந்திரம் அடைஞ்சிட்டோமே அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி நடக்க போறதை பின்னாடியே வந்து பாத்தீங்கன்னா அறிஞ்சிருக்காரு. அதனால இவர் முன்னறி புலவன் அப்படின்னு கூட வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின். என்னென்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி அப்படிம்பாங்க, தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி அப்படிம்பாங்க. ஓகேவா? அதாவது என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி யாப்புங்கிற ஒரு இலக்கணம் நம்ம படிச்சிருப்போம். அந்த யாப்பு இலக்கணம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கற்றவர்களுக்கு மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா புரியும் வகையில இருந்தது. அது கற்றவர்களுக்கு மட்டும் இல்லாம மற்றவருக்கும் புரியணும், எளிமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யாப்பு இலக்கணத்தை உடச்சி எடுத்திருப்பாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா இவர் தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி அப்படின்னு கூட வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பாரதிதாசன் என்னென்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா புரட்சிக்கவி. புரட்சிக்கவின்னு சொன்னது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அண்ணா அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா புரட்சிக்கவி அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அடுத்தது புதுமை கவி. புதுமை கவினா இவர் புதுச்சேரியை சார்ந்ததுனால இவர் வந்து புதுமை கவி அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. அடுத்தது வேற என்னென்ன பேர்லாம் இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் கவி அப்படிம்பாங்க. இவர் வந்து முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா பாரதியாரை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இலக்கிய பங்களிப்புல இருந்திருப்பாரு. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா சுதந்திர பங்களிப்பிலும் வந்திருப்பாரு. ஆனா பாரதிதாசன் பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா இலக்கிய பங்களிப்புல மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா இருந்திருப்பாரு. வேற என்னென்ன பேர் இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இவரை தமிழ்நாட்டு ரசூல் கம்சதேவ் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டு ரசூல் கம்சதேவ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த ரசூல் கம்சதேவ்ங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருப்பாருன்னா நாளை என் தமிழ் மொழி சாகும் என்றால் நான் இன்றே இறந்து விடுவேன் அப்படின்ட்டு இந்த ரசூல் கம்சதேவ் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பாரதிதாசன் சொன்னதுனால இவர் தமிழ்நாட்டு ரசூல் கம்சதேவ் அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த கவிஞர்லயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கவிஞர் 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 கவிஞர்களை பார்க்க போறோம். இதுல இயற்கை கவிஞர்னு சொல்லக்கூடியது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அதுவும் இந்த பாரதிதாசனை தான் வந்து பாத்தீங்கன்னா இயற்கை கவிஞர் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காந்திய கவிஞர். ஓகேவா? காந்திய கவிஞர்ங்கிறத அழைக்கக்கூடியது யாரு அப்படிங்கறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இவர் இன்னொரு பேர் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது, இது ரொம்ப முக்கியமானது, பகுத்தறிவு. உம் பகுத்தறிவு கவிஞர் அப்படிம்பாங்க. ஓகேவா? பகுத்தறிவு கவிஞர்னாலும் வந்து பாத்தீங்கன்னா யாருன்னா பாரதிதாசன் தான். ஓகேவா? இந்த பகுத்தறிவுங்கிறத வச்சே ஒரு நாலு பேர் வரும். பகுத்தறிவு கவிஞர், பகுத்தறிவு கவிராயர், பகுத்தறிவு பகலவன் அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நான்கு பேர் வரும். அதை நம்ம கடைசியில நான் எடுத்து வச்சிருக்கிறேன், அதை கடைசியில நம்ம பார்ப்போம். அந்த பகுத்தறிவு பகுத்தறிவுங்கிறது முடியறதுல இப்ப நம்ம கவி வரைக்கும் பார்த்திருக்கோம். அடுத்தது இப்ப கவிஞர்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இப்ப காந்திய கவிஞர் அப்படிங்கிறது யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ராமலிங்கம் பிள்ளை. அவருடைய நாமக்கல் கவிஞருடைய இயற்பெயர் தான் வந்து பாத்தீங்கன்னா ராமலிங்கம் பிள்ளை. அப்ப காந்திய கவிஞர், நாமக்கல் கவிஞர் என்றெல்லாம் அழைக்கக்கூடியது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த ராமலிங்க பிள்ளை தான். ஓகே, இவருக்கு வேற இன்னொரு பேர் என்ன இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்தான கவிஞர் அப்படின்னு கூட வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. என்ன கவிஞர் அப்படின்னா ஆஸ்தான கவிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அதுக்கப்புறம் இவரை பொறுத்த வரைக்கும் முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இவரு தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞராக வந்து பாத்தீங்கன்னா இருந்திருப்பாரு. ஓகேவா? தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர். ஓகே, அது மட்டும் இல்லாம வேற இன்னொருத்தர் யார் இருந்திருப்பாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கண்ணதாசன்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரசவை கவிஞராக வந்து பாத்தீங்கன்னா இருந்திருப்பாரு. அதுக்கப்புறம் பாரதி வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு சொல்லியிருப்பாருமா, இது ரொம்ப முக்கியமானது, tnpsc கேட்டிருக்காங்க. பாரதி வந்து பாத்தீங்கன்னா பலே பாண்டியா பலே பாண்டியா நீ ஒரு புலவர் என்பது ஐயம் இல்லை. ஓகேவா? நீ ஒரு புலவர் என்பது ஐயம் இல்லை அப்படின்னு இருப்பாரு. அதாவது என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நீ ஒரு மிகப்பெரிய புலவர் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியை வந்து பாத்தீங்கன்னா சாட்டிஸ்ஃபை வந்து பாத்தீங்கன்னா பண்ணியிருப்பாரு. ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உவமை கவிஞர். உவமை கவிஞர்னா யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சுரதா தான் வந்து பாத்தீங்கன்னா உவமை கவிஞர் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா உவமைகளை வந்து பாத்தீங்கன்னா எடுத்து எடுத்து வந்து பாத்தீங்கன்னா காட்டுறதுனால வந்து பாத்தீங்கன்னா இவரை உவமை கவிஞர் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகே, அதுக்கு முன்னாடி இந்த ராமலிங்க அடிகளார்ல இன்னொரு முக்கியமானது என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு ஒரு ஒரு பாட்டு இருக்கும். என்ன பாட்டு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது அப்படிங்கிற ஒரு பாடல் இருக்கும். அது நீங்க பார்த்த உடனே நீங்க பாரதியார் நிறைய பேர் போட்டிருப்பீங்க. ஓகேவா? அப்படி போடக்கூடாது. அதாவது இந்த கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுதுங்கிற பாடல் வந்து பாத்தீங்கன்னா உப்பு சத்தியாகிரகத்துல நடந்திருக்கும் இந்தியாவில. ஓகேவா? அப்ப தமிழ்நாட்டை வந்து பாத்தீங்கன்னா உப்பு சத்தியாகிரகத்தை நடத்துறது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ராஜாஜி தலைமையில வந்து பாத்தீங்கன்னா ராஜாஜி தலைமையில வந்து பாத்தீங்கன்னா நடந்திருக்கும். எங்க இருந்து எங்க வரைக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த திருச்சியில திருச்சி டு வேதாரண்யம். ஓகேவா? திருச்சி டு வேதாரண்யம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நடந்திருக்கும். அந்த உப்பு சத்தியாகிரகத்துல வந்து பாத்தீங்கன்னா ராமலிங்க பிள்ளை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது நாமக்கல் கவிஞர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாடின பாடல் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கத்தியின்றி ரத்தம் என்ற பாடலை வந்து பாத்தீங்கன்னா இந்த உப்பு சத்தியாகிரகத்துல வந்து பாத்தீங்கன்னா பாடியிருப்பாங்க. கத்தியின்றி ரத்தம் இன்றி யுத்தம் ஒன்று வருகுது அப்படின்னு, அதாவது கத்தியும் இல்லாம ரத்தமும் இல்லாம யுத்தம் செய்ய போறோம் அப்படிங்கிற அந்த பாடலை வந்து பாத்தீங்கன்னா இந்த உப்பு சத்தியாகிரகத்துல வந்து பாத்தீங்கன்னா பாடியிருப்பாங்க. ஓகே, சுரதாவை நம்ம பார்த்தோம். சுரதா பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இவரு பாரதிதாசனின் தலை சிறந்த மாணவராக இருந்திருப்பார். ஓகேவா? தலை சிறந்த மாணவர், தலை சிறந்த மாணவர். ஓகேவா? இதுவே வந்து பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றது யாரு? அதை நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான மேற்கோள் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா tnpsc அடிக்கடி கேட்கறது வந்து பாத்தீங்கன்னா இரட்டை கிழவி, இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள். ஓகேவா? இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள் அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா பிரித்தால் வந்து பாத்தீங்கன்னா பொருள் தராது. அதனால இரட்டை கிழவி போலே இணைந்து வாழுங்கள் அப்படின்ட்டு இது சுரதாவுடைய ஒரு முக்கியமான மேற்கோளாக வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. ஓகே, அடுத்தது குழந்தை கவிஞர் என்று அழைக்கக்கூடியது யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகனார். ஓகேவா? இந்த கவிமணிங்கிற பட்டம் யார் கொடுத்தா அப்படிங்கிற ஒரு tnpsc ஒரு கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல வந்து பாத்தீங்கன்னா சென்னை, ஓகேவா, சென்னை சென்னையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாகாண தமிழ் சங்க தலைவரான உமா மகேஸ்வரனார். ஓகேவா? யாருன்னா உமா மகேஸ்வரனார்னால தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கவிமணிங்கிற ஒரு பட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இவருக்கு வேற என்னென்ன இருக்குன்னா இவர் ஒரு முப்பத்தி ஆறு ஆண்டுகள் வந்து பாத்தீங்கன்னா என்ன இருந்திருப்பாரு, முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக வந்து பாத்தீங்கன்னா பள்ளி ஆசிரியராக வந்து பாத்தீங்கன்னா இருந்திருப்பாரு முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக. இது ஒரு முக்கியமான கொஸ்டின். ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து மோஸ்ட்லி வந்து யாருக்கும் தெரியாது, நல்லா டீப்பா படிச்சுங்க. இது ரொம்ப அதிகமா கேட்டிருக்காங்க. இது இந்த தத்துவ கவிஞர், இந்த தத்துவ கவிஞர்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா திருமூலர் தான் வந்து பாத்தீங்கன்னா தத்துவ கவிஞர் அப்படிம்பாங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா பத்தாவது திருமுறையில வந்து பாத்தீங்கன்னா எழுதியிருப்பார். என்னது? திருமந்திரம். என்னது? திருமந்திரம் அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா எழுதியிருப்பாங்க. இந்த திருமந்திரத்திற்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மூவாயிரம் அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்கு. தமிழ் மூவாயிரம், இதுவும் tnpsc கேட்டதான். திருமந்திரத்திற்கு இன்னொரு பேர் என்னன்னா தமிழ் மூவாயிரம் அப்படிம்பாங்க. இந்த திருமூலரை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி மூணுல அறுபத்தி மூணு நாயன்மார்களிலும் அறுபத்தி மூணு நாயன்மார்களிலும் பதினெட்டு சித்தர்களிலும் ஒருவராக கருதக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த திருமூலர் தான். ஓகேவா? அதாவது பதினெட்டு அறுபத்தி மூணு நாயன்மார்களிலும் பதினெட்டு சித்தர்களிலும் ஒருவராக கருதப்படக்கூடியவர் தான் வந்து பாத்தீங்கன்னா யாரு? இந்த திருமூலர். அடுத்தது பாருங்க, சந்தக கவி. சந்தக கவிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அழைக்கக்கூடியது யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அருணகிரிநாதர் தான் வந்து பாத்தீங்கன்னா சந்தக கவி அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகே, அடுத்தது வந்து பாருங்க, இது ரொம்ப முக்கியமானது, நல்லா படிச்சுங்க, இதை தெளிவா படிச்சுங்க. ஓகேவா? ஆசுக்கவி என்று அழைக்கக்கூடியது யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா காளமேக புலவர் தான் வந்து பாத்தீங்கன்னா ஆசுக்கவி என்று வந்து பாத்தீங்கன்னா அழைப்பாங்க. அவருக்கு ஒரு இயற்பெயரும் வந்திருக்கு, என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வரதன். ஓகேவா? வரதன். இதுவும் கேட்டாங்க. வரதன் என்று அழைக்கக்கூடியது யாரு? காளமேக புலவர். ஆசுக்கவி என்று அழைக்கக்கூடியது யாரு? காளமேக புலவர். இந்த காளமேக புலவர் வந்து பாத்தீங்கன்னா ரெற்றமொழி வந்து பாத்தீங்கன்னா பாடுவார். ரெற்றமொழினா என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ரெற்றமொழிக்கு இன்னொரு பேர் கூட இருக்கு. என்ன சொல்லுவாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஸ்லேடை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இப்ப நம்ம புக்ல இருக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குதிரையும் ஒரு புள்ளியும் வச்சு கம்பேர் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா பாடிருப்பாங்க. அதே போல எதை கொடுத்தாலும் வந்து பாத்தீங்கன்னா இவர் பாடிடுவாரு. ஒரு கொடையும் வச்சு ஒரு கல்லையும் வச்சு வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு பாடிடுவாரு. ஒரு யானையும் ஒரு எருமையும் வச்சு டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா பாடிடுவாரு. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இரற்ற மொழிதல் அப்படிம்பாங்க. நம்ம புக்ல வந்து பாத்தீங்கன்னா நாயோடைய வாயையும் தேங்காவுடைய அந்த உள்ள இருக்கிறதையும் வச்சு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாட்டு கூட வந்து பாத்தீங்கன்னா பாடியிருப்பாரு. ஓகேவா? ஆஹ் இதுக்கு வந்து இவரை பொறுத்த வரைக்கும் முக்கியமானது வந்து பாத்தீங்கன்னா காளமேக புலவர் காளமேக புலவருடைய இயற்பெயருங்கிறது வரதன், சிறப்பு பேருங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆசுக்கவி. ஓகே, இப்ப நம்ம அதை சொன்னோம்ல, இந்த பகுத்தறிவு பகுத்தறிவு பகுத்தறிவுங்கிறது முடியறதெல்லாம் யாரு அப்படிங்கிறது பார்க்க போறோம். இந்த பகுத்தறிவு செம்மல் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் tnpsc எல்லாமே கேட்டுக்கிறாங்க, ஒண்ணு விடாம எல்லாமே கேட்டுக்கிறாங்க. பகுத்தறிவு செம்மல் என்று அழைக்கக்கூடியது யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அம்பேத்கரை தான் வந்து பாத்தீங்கன்னா பகுத்தறிவு செம்மல் என்று அழைப்பாங்க. பகுத்தறிவு கவிராயர், இது மோஸ்ட்லி எல்லாருமே படிச்சிருப்பீங்க. உடுமலை நாராயண கவி தான் பகுத்தறிவு கவிராயர் அப்படின்ட்டு. ஓகேவா?
அடுத்தது பகுத்தறிவு கவிஞன் மேல பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? பாரதிதாசனை தான் பகுத்தறிவு கவிஞன் என்று வந்து பாத்தீங்கன்னா அழைப்போம். ஓகேவா? இதுவே பகுத்தறிவு பகலவன் என்று அழைக்கக்கூடியது யாரு அப்படிங்கிறத நீங்க கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? இப்ப நீங்க நெட்ல போய் பார்த்து சர்ச் பண்ணாது கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஞாபகம் இருக்கும். ஓகேவா? இப்ப நான் சொல்லிட்டு நீங்க டக்குன்னு பார்த்துட்டு நீங்க மட்டும் போயிருவீங்க. நீங்க ஒரு தடவை சர்ச் பண்ணி தேடி தேடி கண்டுபிடிக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஞாபகம் இருக்கும், மைண்ட் ஸ்டோர் ஆகும். ஓகேவா? ஓகே.